மணி என்ன 6 ஆக போகுது. என்ன இவங்களை வீட்டுக்கு காணுமே? எப்போ 5 மணிக்கு வந்தாருன்னு சொன்னாங்க. என்ன இவங்க எதுவும் போன இடத்துல பிரச்சனையா? யாருமே இல்லாத வீட்டில் தனியாக இருக்க ஒரு மாதிரி இருக்குது. அவரும் ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லி கிளம்பி போயிட்டாரு. இப்படியே காலத்தை ஓட்டினா எதுவும் செட் ஆகாது. கனி, சீக்கிரத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல வேலையை பார்க்கணும், இல்லை ஏதாவது ஒன்று செய்யணும். வெளியெல்லாம் எங்கேயும் போய் வேலை தேட வேண்டிய அவசியமே இல்லை போல இருக்கு. எவ்வளோ பெரிய வீட்டை கூட்டி வாரி துடைக்கிறதுக்கே ஒரு நாள் ஆயிடும். அன்னைக்கு அவர் வாங்கி கொடுத்த சேலையை நம்ம வேணாம்னு சொல்லிட்டோம். இன்னைக்கு அதை எடுத்து ஆசைப்பட்டு கட்டியிருக்கோம். வந்து பார்த்துட்டு என்ன சொல்லுவாருன்னு பார்க்கலாம்.
ஓய், என்ன வாசலே நின்றுட்டு இருக்கப்பல? யாரும் வராங்களா? யாருக்காவது வெயிட் பண்றியா?
ஆமாம், செத்து போன என் தாத்தாவும் பாட்டையும் வாரம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.
ஓ அப்படியா, சரி சரி. அவங்களுக்கு சமையல்லாம் செஞ்சு வச்சிருக்கல, வந்தவங்கள நல்லா கவனிச்சு அனுப்பணும், ஓகேவா? அதுதான் நம்ம குடும்ப வழக்கம்.
என்ன காமெடி பண்ணுறீங்களா? சிரிப்பே வரல.
சிரிப்பு வரலையா? நான் வேணா எப்படி சிரிக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. உங்களை விட எங்களுக்கு நல்லாவே சிரிக்க தெரியும். சிட்டு மூஞ்சி. ஆமாம், வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வரோம்னு சொன்னீங்க? இப்போ மணி என்ன ஆகுது? இதுதான் வீட்டுக்கு வர டைமா உங்களுக்கு?
என்ன புதுசா கேக்குற? நான் எப்போ அந்த நேரத்துக்கு தானே வீட்டுக்கு வருவேன். I think almost இதுவே சீக்கிரம். நான் எப்பவும் மிட் நைட்ல தானே வந்திருக்கேன்.
ஹலோ, அதெல்லாம் முன்னாடி, இப்போலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது, புரியுதா? கரெக்டாக 6 மணிக்கு ஆஃபீஸ் முடியுதா? நேராக வீட்டுக்கு வரணும்.
இல்லைனா மேடம் என்ன பண்ணுவீங்களா?
இல்லைனா மேடம் வெளியே தள்ளி கதவை சாத்தி பனிஷ்மெண்ட் கொடுப்பேன்.
அப்பாடி, அவ்வளோ பெரிய ஆள் ஆயிட்டீங்களா? என்னடி புதுசா ஆர்டர்லாம் போடுற?
ஆமாம், இனிமே அப்படித்தான்.
மேடம், உங்களுக்கு ஒன்று தெரியுமா தெரியாதா? எனக்கு இப்படி யாராவது ஆர்டர் போட்டு இதை நீ செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் சுத்தமா அதை செய்யவே மாட்டேன், ஓகேவா? அது போல என்னை யாரும் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு நினைக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. நான் என் விருப்பப்படி தான் இருப்பேன். இனிமே ஏன் லேட்டா வரீங்க, எங்க போனீங்க, எங்க வந்தீங்கன்ற கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது.
ஓ, அப்படி வரீங்களா நீங்கள்? சரி சரி, இனிமே நீங்கள் எங்கே வேணா போங்க, எப்போ வேணா வாங்க, உங்களை நான் எதுவும் கேட்க மாட்டேன்.
செத்து பண்ணுவான் தாத்தா பாட்டி வந்தாங்கன்னா சொல்லு, நானும் வந்து பாக்குறேன்.
அது எப்படிங்க சொல்லாமல் இருப்பேன்? அவங்களாம் முன்ன பின்ன இஞ்சி தின்ன குரங்கு பார்த்ததே இல்லை. என் வீட்டில் நான் ஒரு இஞ்சி தின்ன குரங்கு வளர்க்குறேன், பார்க்கறதுக்கு வாங்கினதை அவங்களுக்கு சொல்லியே விட்டுருக்கேன்.
ஏய், யாரு நான் இஞ்சி தின்ன குரங்கா? நல்ல கண்ணாடியில போய் முகத்தை பாரு, இஞ்சி தின்ன குரங்கு யாருன்னு தெரியும். எதுக்குடி வந்தது எப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிற? என்ன பிரச்சனை உனக்கு இப்ப? என்ன உன் செத்து போன தாத்தா பாட்டி இன்னும் வரலன்னு சோகத்துல உட்காந்துருக்கியா?
ஆமா, அவங்க வரலதான் இப்ப எனக்கு கவலையா இருக்கு பாருங்க. உயிரோட இருக்கிறவங்களே ஒழுங்கா வர மாட்டேங்கிறாங்க வீட்டுக்கு. செத்து போனவங்க வந்தா என்ன, வரலனா என்ன?
ஏய், இப்ப நீ என்னதான் சொல்ல வர? கட்டுக்கடங்க காலைய ஏன் விருப்பத்துக்கு சுத்திக்கிட்டு இருந்த? எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி வச்சு என் உசுர எடுக்கிறாங்கய்யா. வீட்டுக்கு வரவே முடியல, வந்தாலே ஒரே டென்ஷன் தான். ஏண்டி இது என்னது இது ட்ரெஸ்? எங்கேயாவது பார்க்க கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கா? சாக்கு துணி மாதிரி உன்னை போத்திக்கிட்டு நிக்கிறா இப்பதான்.
உங்களுக்குலாம் என் ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா அப்படித்தான் சாக்கு துணி மாதிரி தெரியும். இந்த ஸ்ரேயா இருக்க பாருங்க, அவளோட ட்ரெஸ் தான் உங்களுக்கு அழகா இருக்கும்.
ஆமாடி, ஏன் ஸ்ரேயாவுக்கு என்ன குறை? ஸ்ரேயா எப்பவும் இந்த மாதிரி எல்லாம் ட்ரெஸ் பண்ணதே கிடையாது.
உங்களுக்குலாம் அங்கங்க கிழிச்சுக்கிட்டு போட்டதானே பிடிக்கும். பணக்காரங்கன்னா இப்படித்தான் இருப்பீங்க.
ஆமாடி ஆமா, புருஷங்காரன் ஆபீஸ் போயிட்டு வாரானே, சரி அவன் வந்ததும் எதுவும் ரொமான்டிக்கா பேசலாம், அவனுக்கு கோட்டை கழட்டி விடலாம், அவனுக்கு சட்டையை கட்டி விடலாம்.
ம் ஆமா, சட்டை பனியனு சட்டி எல்லாத்தையும் ஏதாவது சொல்லிட்டு போறேன் பாருங்க.
ஏன் என்ன தப்பு? ஸ்கூல் முடிச்சு வந்தா குழந்தைங்களுக்கு அம்மா கழட்டி விட மாட்டாங்களா? அப்படித்தானே? நான் உனக்கு குழந்தை தானே செல்லம்.
சும்மா இந்த மாதிரி எல்லாம் சொல்லி ஏமாத்தாதீங்க. என்னமா ரொம்ப அக்கறை உள்ள மாதிரி பேசுறீங்க.
அப்புறம் உன் மேல அக்கறை இல்லாம வேற யார் மேல இருக்கும்?
ஆமா ஆமா, அதனாலதான் இவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு வந்தீங்க பாருங்க.
இப்போ உனக்கு நான் லேட்டா வந்ததுதான் பிரச்சனை. ஏய் என்னடி பண்ண சொல்ற? ஆபீஸ்ல இன்னைக்கு ஃபாரின் கிளைண்ட் மீட்டிங்கு. ஆம்பளைங்களா வந்தா கூட பரவாயில்ல, ஏதாவது சாக்கு பக்கம் சொல்லி நான் கிளம்பியிருப்பேன். வந்ததெல்லாம் அழகான வயசு பொண்ணுங்க. எப்பா ஃபாரின் பொண்ணுங்கன்னா ஃபாரின் பொண்ணுங்க தாண்டி என்னம்மா ட்ரெஸ் பண்ணிருக்காங்க தெரியுமா? உங்க நடவடிக்கை என்ன, உங்க பேசுறது என்ன? நான் தான் அவசரப்பட்டுட்டேன். அழகா இந்த மாதிரி மீட்டிங் நடக்கிறப்ப ஏதாவது ஒரு ஃபாரின் பிகரை பார்த்து கரெக்ட் பண்ணிருக்கணும்.
ம் ரொம்ப வருத்தமா இருக்கா? 3 மாசம் அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணிருக்கீங்க. 3 மாசம் முடிஞ்சது, அதுக்கு பிறகு வேற யாராவது பண்ணிக்கலாம்ல. உங்களுக்கு என்ன கேட்கறதுக்கு யாராவது இருக்காங்களா? இல்ல யாரும் சொன்னாதான் நீங்க கேட்க போறீங்களா? உங்க இஷ்டம் தானே எல்லாமே. பெரிய அழகு மன்மதன் நினப்பு, ஃபாரின்ல இருந்து தான் பொண்ணு வேணுமா இவருக்கு?
ஏய் என்ன விட்டா ஓவரா பேசுற? உன் இஷ்டத்துக்கு ஆர்டர் போடுற, உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டுக்கு பேசுற. என்ன கொஞ்சம் அப்படியே உன் மேல பாசமா இருந்துட்டா எல்லாமே ஓ ராஜ்யம்னு நினைச்சுக்கிட்டியா? நான் சொல்றபடிதான் நீ கேட்கணும், புரியுதா? இங்க பாட்டி, இந்த வீரா என்னைக்கு யார் பேச்சையும் கேட்க மாட்டான். சும்மா இதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டு. ஏண்டி உனக்கு மட்டும் எப்படிதான் பொசுக்கு பொசுக்குன்னு கண்ணுல இருந்து தண்ணி வருதுன்னு தெரியல. ஒருவேளை நீ அழுது அழுதுதான் கடல் மட்டும் அதிகமாகுதோ? இப்பதான் எனக்கு புரியுது உலகம் முழுக்க ஏன் தான் தண்ணிக்கு பஞ்சம் வருதுன்னு. இந்த பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் எல்லாத்துக்கும் அழுது அழுது தண்ணி மொத்தமா உப்பு தண்ணியா மாறி போயிருக்கு. யாவது நிப்பாட்டால பாரு அழுகையா.
இனிமே நீங்க என்கிட்ட பேசவே வேணாம். நான் அழுதா உங்களுக்கு என்ன, அழாம இருந்தா உங்களுக்கு என்ன? நீங்க வருவீங்கன்னு சொல்லி எம்பிட்டு ஆசையா சேலையை கட்டிக்கிட்டு இங்க வந்து வாசலே பார்த்துக்கிட்டு நின்னேன். ஆனா நீங்க கொஞ்சம் கூட அதை கண்டுக்காம எப்ப பாரு திட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீங்க எப்பவுமே மாறவே மாட்டீங்களா? எல்லாத்துக்கும் செடுமுஞ்சாட்ட கோவப்பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்களா? காலையிலேருந்து தனியா இந்த வீட்டில் நான் மாட்டுக்கு இருந்தேன். சரி நீங்க வந்தாலாவது கொஞ்ச நேரம் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பீங்கன்னு பார்த்தா, ஆனா நீங்களும் வந்து என்னைய திட்டுறீங்க. இனிமே நீங்க வாங்கி கொடுத்த சேலையில எதுவுமே கட்ட மாட்டேன். இனிமே பூவெல்லாம் எதுவுமே வைக்கவே மாட்டேன். இப்போ என்ன உங்களுக்கு எல்லாரும் மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போடணும் அதானே?
ஏய் நான் எப்படி அப்படி சொன்னேன்? ஐயோ பைத்தியம் பைத்தியம். அதான் பெண் புத்தி பின் புத்தின்னு சும்மாவா சொன்னானுங்க. கோவத்தை மட்டும் பாரு, அப்படியே மூக்குக்கு மேல வருது. நான் சும்மா உடனே கலாய்க்கிறதுக்கு சொல்ல முடியே. ஏண்டி ஆபீஸ் போனா கொஞ்சம் வேலை அதிகமா இருந்ததால வீட்டுக்கு லேட்டா வந்துட்டேன். அது ஒரு பெரிய குத்தமா? காலையில இருந்து சாப்பிட்டியா இல்லையா? உன்னைய பார்த்தா சாப்பிட்ட மாதிரியே தெரியலையே. என்ன நான் வருவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கியா?
ஆமா, வெயிட் பண்ண பாருங்க. அதுக்கு தான் வந்ததும் அப்படியே என்னென்னமோ பேசுறீங்க.
ஏய் என்னடி இதெல்லாம்? நான் உன்னை சொல்லட்டுமா? நீ பண்ற பாரு, இதெல்லாம் எனக்கு புதுசா இருக்கு. ஸ்ரேயெல்லாம் என்னைக்குமே எனக்காக வெயிட் பண்ணது கிடையாது. நான் சாப்பிட்டேன்னு கூட கேட்க மாட்டான். நான் ஆபீஸ் போனதுல இருந்து 50 முறை ஆபீஸ்க்கு கால் பண்ணிருக்கேன். என்ன விஷயம்? நான் மீட்டிங் கேன்சல் பண்ணிட்டு பாதிலே வந்திருக்கேன், தெரியுமா தெரியாதா?
நிஜமாவா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா சாப்பிடலையான்னு தெரியல, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம்ட்டு ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணேன்.
ஆஃபீஸ்லாம் போனால் நான் கரெக்டாக சாப்பிட்ருவேன். ம், மேடம் இன்னும் சாப்பிடவே இல்லை போல இருக்கு. சரி வா, நான் சாப்பாடு போட்டு விட்டு விடுறேன்.
ம், எங்கள் தாத்தா பாட்டி வரட்டும், நான் அவங்க கூடயே சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன்.
செத்து போனவங்க கூட. ம்.
ஆமாம், உங்களுக்குலாம் ஃபாரின் பொண்ணுங்க கூட தானே சாப்பிட பிடிக்கும்.
ஏய், வீட்டில் தேவதை மாதிரி ஒருத்தர் இருக்கும் பொழுது வெளியில 1000 பேர் இருந்தாலும் எந்த ஆம்பளையும் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டான்டி.
அப்படியா? ஏற்கனவே எனக்கு காதும் குத்திருக்காங்க, என் தலையிலையும் நான் எக்கச்சக்கமாக பூ வச்சிருக்கேன்.
இந்த சேலையில நீ எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா?
இப்போதான் உங்களுக்கு கண்ணு தெரியுதோ? நல்லா ரெண்டு முட்டையை உரிச்சு வச்ச மாதிரி கண்ணு இருந்தா மட்டும் என்ன பிரயோஜனம்? சரியா பார்வை தெரியலையே, பாவப்பட்ட ஜென்மம்.
யாருடி? எனக்கு கண்ணு தெரியல. ம், எனக்கு கண்ணு தெரியாம இருந்தா நல்லதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். அப்பதானே உன் கழுத்துக்கு கீழே இருக்கிற மச்சம், இடுப்புக்கு மேல இருக்கிற மச்சம் அதெல்லாம் பார்க்காம இருப்பேன்.
ஆ,
இல்லடி, கண்ணு தெரியாம இருந்திருந்தா இதெல்லாம் நான் பார்த்திருக்க முடியாதுல்ல.
அதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்ப பாத்தீங்க?
டி, நானே கண்ணு தெரியாதவன், அதெல்லாம் எப்படி பார்க்க முடியும்?
சரியான திருட்டு பையனா இருக்கீங்க. சீ, ரொம்ப மோசம்.
ம், வெளியில இருக்கிறத சொன்னதுக்கே என் பொண்டாட்டி இந்த கோவப்படுறா. இன்னும் உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் சொன்னா
உள்ளுக்குள்ளையா? இங்க நீங்க எதை சொல்றீங்க? எனக்கு புரியல.
அதெல்லாம் சொல்ல முடியாது.
எங்க சொல்லுங்க, அப்புறம் நான் என்ன செய்வேனே தெரியாது. சொல்லுங்க.
ஏய், ரொம்ப பதட்டப்படாத, உன் உள்ளங்கையில இருக்கு, அதை சொல்ல முடியே.
போய் சொல்லாதீங்க, நீங்க வேற எதையோ சொல்றீங்க.
அப்போ வேற எங்கேயோ ஒரு ரகசிய மச்சம் இருக்கு, இன்னைக்கு அதை பாருங்கன்னு சொல்றேன், அப்படிதானே?
ஆ ம், ஆசை தோசை. போங்க, போய் முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்துங்க. அப்புறம் இன்னொன்னு, நாளைக்கெல்லாம் இந்த மாதிரி லேட்டாக வந்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
என்னடி? அப்படிங்களா மேடம்? ம், அப்ப இனி ஆபீஸ்க்கே போல, வீட்லயே இருக்கிறேன். ஓகேவா உங்களுக்கு?
அதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே.
அப்ப இனி ஆபீஸ் வேலையெல்லாம் கிடையாது போல. எல்லா புருஷங்களை மாதிரியும் துணி துவைக்கிறது, பாத்திரங்கள் வருது, பொண்டாட்டிக்கு குளிக்க வைக்கிறது, இதுதான் என் வேலையா இருக்குமோ?
முதல்ல ரெண்டு சொன்னீங்களே அது வேணா ஓகே தான். மூணாவதா ஒன்று சொன்னீங்களே அதெல்லாம் கனவுல கூட நடக்காது.
போக போக தெரியும்.
என்ன?
மல்லிகைப்பூ வாசம் டி.
ஆ இவர் தான் அப்படியே வாங்கி கொடுத்துட்டாரு பாருங்க.
நான் வாங்கி கொடுக்கலனாலும் யாருக்காக வச்சிருக்கேன்? நான் பார்க்கணுன்றதுக்காக தானே?
ஆமாம் ஆமாம், வந்ததும் அதுதானே பார்த்தீங்க.
அப்போ இப்போ பார்க்கலாமா?
என்ன?
ஒன்றும் இல்லை.
ம், பேச்செல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை.
இல்லையே, நான் நல்லா தானே பேசுறேன். உனக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு நான் என்ன பண்றது? ஏண்டி, வந்ததுல இருந்து எவ்வளவு நேரம் தான் இங்கேயே நின்று பேசுறது?
அதுக்கு சீக்கிரம் வந்து பொண்டாட்டி எங்கேயாவது வெளியே கூப்பிட்டுட்டு போகணும்.
ஏன் வெளியில தான் போய் பேசணுமா? நம்ம வீட்டுல எவ்வளவோ ரூம்ஸ் இருக்கு.
அப்போ வாங்க, கிச்சனில் காஃபி போட்டுக்கிட்டே பேசலாம்.
கிச்சன் மட்டும்தான் உனக்கு தெரிஞ்சதா? பெட்ரூம்னு ஒண்ணு இருக்கு.
ஓ யோ யோ, என்ன பண்றதுன்னே தெரியலையே. எல்லாம் அவளுக்கு மட்டும் சாதகமா நடக்குது. ச்சே, வீராவும் கனியும் ஒண்ணு சேர மாட்டாங்க. அவன் காலம் முழுக்க அவளை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருப்பானுதான் பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா இப்ப என்னன்னா ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஐயோ, அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க பார்க்க என் வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது. மணி, என்னம்மா பண்ற? ஆ, ஒண்ணும் இல்லம்மா, சும்மாதான். ஏதோ தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க போல. ம், நீ யோசிக்கிறதையும் கோவமா இருக்கிறதையும் பார்த்தாலே தெரியுது உன் தங்கச்சி கனிமொழி ரொம்ப சந்தோஷமா இருக்கான்னு. என்னம்மா கரெக்டா சொன்னா? என்ன காமெடி பண்றீங்களா?
அவ சந்தோஷத்தை எப்படி கெடுக்கலாம்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அவளை பத்தி என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏய் ஏய், ஏன் இவ்ளோ கோவம்? விடு, இருந்தா போறா, சின்ன பொண்ணு தானே. இன்னும் எத்தனை நாளைக்கு சந்தோஷமா இருக்க போறா? எத்தனை நாளைக்கா? ஒரு நாள் கூட அவ சந்தோஷமா நிம்மதியா இருக்கவே கூடாது. அவ வாழ்க்கையில இருக்கிற சந்தோஷத்தை எப்படியாவது கெடுக்கணும். அதுக்கு தான் பெரிய திட்டமா போடலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். அந்த கனியும் வீராவும் ஒரேடியா பிரிஞ்சிடணும். வந்துட்டான். எப்ப என்னத்த பேசலவன்னு கொட்டு கட்டுட்டே நிப்பான் போல.
கண்ணுக்குட்டி, என்னம்மா பெரிய பிளான் போடுறீங்க போல. பிளான் கல்யாணத்துக்கு யார் யாரை கூப்பிடணும் என்னென்ன செய்யணும்னு யோசிக்கிறீங்களா? இப்படியெல்லாம் நல்ல காரியம்லாம் உங்க மூளைக்கு வரவே வராதே. எவனை கெடுக்கலாம், எவனை உதைக்கலாம், எவனை பிரிக்கலாம்னு தானே யோசிப்பீங்க. என்ன நான் சொல்றது சரியா?
கலை, என்ன பேசுற நீ?
ஓய் ஓய், தள்ளிப்ப தள்ளிப்ப இத்த. அப்புறம் என்ன நல்லா 3 வேளையும் மூக்கு பிடிக்க சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் கொழுத்து போன மாதிரி இருக்கீங்களே. ஓசிலேயே நல்லா உட்காந்துக்கிட்டு திங்கிறது.
அப்படிலாம் இல்லப்பா. இந்தா இவதான் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தா, அதான் சரி என்ன பேசுறான்னு கேட்கலாம்னு வந்தேன்.
என்ன செய்ய, முடி நரைச்ச காலத்துலயும் ஆண்டவன்னு உன்னை முடிச்சு விடாம வச்சிருக்கான் பாரு, அது அவனோட தப்பு. சரி சரி, நான் என் கண்ணுக்குட்டி கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், நீ அப்படியே கொஞ்சம் எட்ட பண்ணா நல்லா இருக்கும்.
ஆமா, அவர்கிட்ட போ சொல்றாருல, போங்க. அவன் வந்தது என்னமா பேச மாத்திட்டா பத்தியா? சொல்லு வெள்ளக்கட்டி.
வெள்ளை கட்டியா?
ஆமா, நான் உனக்கு கண்ணுக்குட்டினா நீ எனக்கு வெள்ளக்கட்டி.
சொல்லு சொல்லு, என்ன என்னென்னமா சொல்லணுமா சொல்லு. நான் உன் வெள்ளை கட்டி, அப்புறம் நான் போட்டிருக்கிறது கிழிஞ்ச சட்டி.
சீ, எப்ப பாரு காமெடி தான்.
ஆமா, நான் எப்ப பாரு காமெடி பண்றேன், நீ எப்ப பாரு வில்லத்தனம் பண்ற. ஏண்டி எதை பேசுறதுதான் பேசுற, எங்கேயாவது ஒதுக்குப்புறமா போய் பேசுனா என்னட்டி? எப்ப பாரு இந்த நடு காலில் வந்து உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு கிடக்குறியா? கேட்க கூடாதெல்லாம் கேட்கறேன், பார்க்க கூடாதெல்லாம் பாக்குறோம்ல. அப்படிலாம் பண்ணா உன்னைய நான் எப்படி சும்மா விட்டு வைப்பேன்? ஆ ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கனி வீரா கனி வீரான்னு என்னமா குமுறிக்கிட்டு நின்னியா? எல்லாம் திட்டம் போட்டிருக்கா.
நானா? நான் எதுக்கு அவங்கள பத்தி எல்லாம் பேச போறேன்? நானும் ஒன்னும் பேசல.
அட சொல்லுடி சும்மா. நான் யாரு உனக்கு புருஷனா ஆக போறவன், நீ நானும் பாதி பாதி. இப்படி ரகசியத்தெல்லாம் மறைக்கலாமா? உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? எனக்கு அந்த கனிமொழியை பிடிக்காது. நானும் அவளை எப்படா பழி வாங்கலாம்னு தான் இருக்கேன்.
நிஜமாவா?
அப்புறம் என்னைய லவ் பண்ணிட்டு என்ன விட்டுட்டு என் ஃப்ரெண்டை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளை நான் சும்மா விடுவேனா? நீதான் எல்லாத்துக்கும் அவசரப்பட்டு அவசரப்பட்டு காரியத்தையே கெடுத்துக்கிற. மாமனை மாதிரி எது செஞ்சாலும் உள்ளுக்குள்ளேயே வச்சு செய்யணும்.
அவளை உனக்கு உண்மையாவே பிடிக்காதா?
அவளெல்லாம் யாருக்கு பிடிக்கும்? இப்ப பாரு உருன்னு மூஞ்ச வச்சுக்கிட்டு நீ பாரு என்ன அழகா என்ன திமிரா இருக்க. திமிரா இருக்கிற பொண்ணுங்களை தாண்டி பசங்களுக்கு பிடிக்கும்.
அச்சோ, நீங்க ரொம்ப புகழ்ந்து பேசுறீங்க மாமா. என்ன?
சரி சரி, அப்புறம் கல்யாணம் வேற நடக்க போகுது நம்ம ரெண்டு பேருக்கும். அதுக்கு முன்னாடியே நம்ம எதுக்காவது ஒத்திக்க பார்க்கலாமா? ஏண்டியா துணிமணி எடுத்து கட்டி பார்க்கலாமான்னு கேட்டேன்.
நான் கூட வேற என்னமோன்னு நினைச்சிட்டேன் செல்லக்குட்டி.
சரியே, இப்ப என்ன பிளான் போட்ட அதை சொல்லு.
அதுவா, அந்த கனியும் வீராவும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கல்ல, உங்களை மொத்தமா ஒரே அடியே எப்படியாவது பிரிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
அப்படி போடு அப்படி போடு. இப்ப என்ன, ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அதானே? சரி, அப்ப நான் சொல்றபடி எல்லாம் கேளு. அவங்க ரெண்டு பேரையும் நிரந்தரமா பிரிச்சிடலாம்.
நிஜமாவா? நீங்களும் அப்படியெல்லாம் பேசுறது? நான் உங்களெல்லாம் நம்ப மாட்டேன்.
அட உண்மையை தாண்டி சொல்றேன். நாளைக்கு அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வீட்டுக்கு சாப்பிட கூப்பிடும்.
எதுக்கு?
ஏட்டியே, நம்ம வீட்டுக்கு இது வந்து தங்கியிருந்தா தானே கனிமொழிக்கு இவங்கவுங்க இந்தந்த உறவு, இவங்கவுங்க இப்படி இப்படின்னு எல்லாத்த பத்தியும் அந்த வீர பயலுக்கு தெரியும். அப்பதான் நீ ஏதாவது சொல்லுவ, அப்புறம் அவன் அக்கான்னு தெரியும், ஏதாவது பேசுவ, அவங்களுக்குள்ள வம்பு வரும், ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, பிரிவாங்க.
அப்போ உண்மையாலுமே ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்களா? நான் உங்களை விருந்துக்கு கூப்பிடட்டுமா?
கூப்பிடுறதோட நிக்க கூடாது, அவங்களுக்கு எல்லாமே நீ தான் செய்யணும்.
ஆ, அவங்களுக்கு சமையல் செஞ்சு அதில் மருந்து கொஞ்சம் கலந்துடட்டுமா?
ஏட்டியே, உனக்கு எதுக்குடி இவ்வளோ ஒரு வில்லத்தனம்? அப்படி உனக்கும் உன் தங்கச்சிக்கு என்னதான் பிரச்சனை?
ம், அதெல்லாம் பரம்பரை பகை, சொல்ல முடியாது.
என்கிட்ட சொல்ல மாட்டியா?
நீன்றதால தான் சொல்கிறேன். சின்ன வயசுல அவ மாங்காய் கேட்டான்னு சொல்லி மாமரத்துல போய் அவளுக்காக மாங்காய் பறிச்சு கொடுத்தனா, தோட்டக்காரரு என்னையும் அவளையும் என் அப்பா கிட்ட மாட்டி விட்டுட்டாரு. நான் என் தங்கச்சியை காப்பாத்துறதுக்காக நான் தான் பறிச்சேன், அவ அங்க வரவே இல்லைன்னு சொன்னேனா, அப்புறம் எங்க அம்மா எனக்கு சூடு போட்டுட்டாங்க.
ஆ, அப்புறம்
என் தங்கச்சி ஆனா எதுவுமே பேசவே இல்லை. அப்ப மட்டும் அவ அம்மா அக்காவை அடிக்காதம்மா, நான் தான் மாங்காய் பறிக்க சொன்னேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா எங்க அம்மா அடிக்கவே மாட்டாங்க. இப்போ என் அம்மாவும் அப்பாவும் என்னை ஹாஸ்டல்ல கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுக்கு பிறகு அவங்களையும் அந்த கனிமொழியும் எனக்கு சுத்தமாவே பிடிக்காது.
மாங்காய் திருடுறதுக்காகவா உனக்கு சூடு வச்சாங்க? எந்த இடத்துல வச்சாங்க பாக்கலாமா?
ம், என் தொடையில சூடு போட்டுட்டாங்க.
காமி, காயம் சின்னதா பெருசான்னு பாக்குறேன். நான் மருந்து போட்டு விடுறேன்.
அதெல்லாம் அப்பவே சரியா போயிடுச்சு.
எத்தனை வயசு இருக்கும்போது இந்த பிரச்சனை நடந்தது?
எனக்கு 5 வயசு, அவளுக்கு 3 வயசு.
5 வயசுல நடந்த பிரச்சனை, அதுல இருந்து வஞ்சம் வச்சுக்கிட்டு நிக்கிறேன்.
ஆமா, அவ இருக்கான்னு சொல்லி தானே என் அப்பா அம்மா என்னைய வந்து பார்க்கல.
ச்சே, இவ்வளவு நல்லவளா தான் இருக்கா. இனி நாம தான் இவ்வளவு திருத்தணும் போல. கண்ணுக்குட்டிய, சரி, நீ எதுக்கும் கவலைப்படாத. மாமா இருக்கல்ல, இனி நீ என்ன நினைக்கிறியோ அதை நான் அப்படியே செஞ்சு கொடுக்குறேன், சரியா? இனி உனக்கு ஏதாவது செய்யணும்னா என்கிட்ட வந்து நேரா சொல்லு. அவரு என் அத்தைக்காரி இருக்கவரு சரியான நம்பர் 1 பிராடு. நீ பேசுறப்ப உனக்கு சாதகமா பேசும், அப்புறம் நீ போட்ட பிளானை கொண்டு போய் அங்க சொல்லி விட்டுடும்.
நிஜமாவா?
ஆனா அதை பத்தி உனக்கு தெரியவே தெரியாதுடியா. இவரு நான் ஒரு ஆள் மட்டும்தான் நல்ல வந்த வீட்டுக்குள்ள, வேற யாருக்கிட்டயும் நீ எதுவும் பேசவே கூடாது. என் கண்ணை பாரு, என் கண்ணை பாரு.
என்ன இருக்கு உன் கண்ணுல?
நான் சொல்லிட்டு போறேன்டியே. காதல் காதல் தெரியுதா பாருடியே.
இல்லையே.
போச்சு போ, அவ்வளவுதான். காதலே உனக்கு தெரியல. ஏன் நான் உனக்கு கேட்கறேன், பதில் சொல்றியா?
ம், கேளு.
ஆமா, கனியும் வீராவையும் இப்போ உனக்கு பிரிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்டி அவங்க பிரிக்கிறதால உனக்கு என்ன கிடைக்க போகுது? இப்ப நான் இருக்கேன், நான் யாரு உனக்கு?
ம், நான் கட்டிக்க போறவன்.
மரியாதை குடுடி கொஞ்சமாவது.
சொல்லு சொல்லு, அதெல்லாம் அப்புறமா கொடுத்துக்கலாம்.
உன் தங்கச்சிக்கு நான் யாரு?
அவளை லவ் பண்ணவன்.
இல்லை, இப்ப பண்றா எக்ஸ் எக்ஸ்னு சொல்லணும்.
ஆமா, அவளுக்கு எக்ஸா இருந்தவன். இப்போ என்ன உனக்கு? உனக்கு அவளை தானே பிடிக்கும், எது செஞ்சாலும் அவளுக்காக தானே செய்வேன்.
பாத்தியா, தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். இப்ப அவ யாரு? வேற ஒருத்தனோட பொண்டாட்டி. இப்ப நாம ரெண்டு பேரும் யாரு? வருங்கால புருஷன் பொண்டாட்டி. அப்ப நாம என்ன பண்ணணும்? ரெண்டு பேரும் அப்ப இப்ப கண்ணால பேசிக்கணும், அப்புறம் ஜாட மாடை காட்டிக்கணும், ஒட்டிக்கணும், உரசிக்கணும். அப்படிலாம் இருந்தா தானே உன் தங்கச்சிக்கு அப்படியே வயிறுல இருந்து கப்ப கப்ப கப்பன்னு எரியும். இப்ப உனக்கு ஏன் உன் தங்கச்சி மேல இவ்வளவு கோவமாகுது? ஏன்னா அவளை அவன் புருஷனும் சந்தோஷமா இருக்காங்க. அப்ப நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா தானே அவளுக்கு வயிறு எரியும்.
ஆமா, நீ சொல்றது சரிதான்.
ஓகேவா? இப்போ நான் நாளைக்கு அவங்க ரெண்டு பேரையும் சாப்பிட கூப்பிடுவேன். அப்ப நாம ரெண்டு பேரும் ஒட்டியும் உரசி கொஞ்சி கொலாவி அவங்க முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இவங்கள மாதிரி ஒரு லவ்வர்ஸ் இந்த உலகத்திலே இல்லைன்னு எல்லாரும் சொல்லணும்.
அப்ப அவங்களுக்கு சோத்துல மருந்து வைக்க வேணாமா?
விஷம் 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 வைக்கிறதுலயே குறியா இருக்கா. அவளுக்கு வைக்கிறியா இல்லையா? எனக்கு வச்சிருவேன், அது நல்லா தெரியுதுடியே. சொல்றேன், பொறுமையா பழி வாங்கிக்கலாம். முதல்ல நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவோம், சரியா?
சரி, நீ சொல்றன்றதுக்காக கேக்குறேன்.
குட் கால். கிட்ட வா.
எதுக்கு?
மாமா மேல வந்து சாஞ்சுக்கிட்டியே.
அதெல்லாம் முடியாது.
அக்காவும் தங்கச்சி ஒரே மாதிரி இருக்காளுவ. சோறு தின்னுட்டியா?
இன்னும் இல்ல.
வா போய் கொட்டிக்க. பாவம், அப்பா அம்மாவோட அன்பு இல்லாததால எப்படியெல்லாம் இருக்கா பாரு. ஒரு மனுஷன் நல்லவனா இருக்கிறதும் கெட்டவனா இருக்கிறதும் அவங்க அப்பா அம்மா வளர்க்குற வளர்ப்பதா தான் இருக்கு போல. இவளை எப்படியாவது சீக்கிரத்துல திருத்தணும். இப்ப ஏதோ என்னன்னு தெரியல, நம்ம பேச்சுக்கு கட்டுப்படுறா. கிறுக்குக்காரி என்னென்ன கிறுக்கு வேலை பண்ணுவான்னு தெரியல. விடு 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 கலை, நீ யார் நீனு? ஆடாத மாட்டையும் ஆடி கறக்கணும், பாடாத மாட்டையும் பாடி கறக்கணும். போல மாதிரி அடியாத மாட்டெல்லாம் அடிச்சுதான் கறக்கணும். கண்மணி, போக போக தெரிய முடியும் நான் யாருன்னு உனக்கு. இன்னும் கொஞ்ச நாள்லயே நீ என் பேச்சை கேட்டு எனக்கு கட்டுப்பட்டு நடக்கிறியா இல்லையான்னு பாரு. திமிர மொத்தமா அடக்க வந்த வண்டி நானு. நாளைக்கு வீராவையும் கனியையும் சாப்பிட கூப்பிடணும். அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறத பார்த்தாதான் இவ கொஞ்சமாவது திருந்துவா.
என்ன தம்பி, என்ன சொல்லிட்டு போறாவ?
வாங்கத்த, நீ ஏதோ பேசியிருக்கேன். இவளும் கொஞ்சம் நல்லவதான் போல இருக்கு.
கண்மணியும் சரி கனிமொழியும் சரி ரொம்ப நல்ல பிள்ளைங்க. அவங்க அப்பனும் ஆத்தாலும் தான் இதுங்க வாழ்க்கையே வீணாக்கிடுச்சுங்க.
ஆமாத்த, நீங்க சொல்றது சரிதான். அப்பா அம்மா சரியா இருந்தாதான் பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் சரியா இல்லைன்னா கூட பிள்ளைங்களோட வாழ்க்கையே வீணா போயிடும்.
இவங்க ஆத்தா மட்டும் என்ன பண்ணுவா பாவம். உங்க அப்பங்காரன் பண்ண கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு என்னமோ ரெண்டு பிள்ளைய பெத்தா, ரெண்டு பொம்பளை பிள்ளையா பிறந்துருச்சுன்னு சொல்லி மேலும் மேலும் அவளை கொடுமைப்படுத்திக்கிட்டே இருந்தான். அதான் இனிமே உன் கூட வாழ முடியாதுன்னு ஓடி போயிட்ட. அதோட இந்த பிள்ளைவ ரெண்டும் அனாதையா நடு ரோட்ல நிற்கதையே நின்றுடுச்சுவ.
அத்தை, கண்மணிக்கும் கனிமொழிக்கும் ஏதாவது பிரச்சனையா?
ஆமா, அது ஒரு பிரச்சனை. முருகருக்கும் பிள்ளையாருக்கும் வந்த பிரச்சனை மாதிரிதான். மாங்காயெல்லாம் வந்தது. இப்ப பாரு, அக்காவும் தங்கச்சி மூஞ்சி கொடுத்து கூட பேசிக்க மாட்டேன்ற அளவு.
<laughs> எந்த மாங்காயால இவ வாழ்க்கை எப்படியாச்சோ அதே மாங்காயால இவ வாழ்க்கையை சந்தோஷமா மாத்திடுறத.
என்ன தம்பி சொல்றீங்க?
கல்யாணத்துக்கு அப்புறம் இங்க போற மாங்காய சொன்னத்த.
இப்பவே அவசரம். நீங்களும் சரியான ஆளுதான். கனிமொழியை தான் பிடிக்கும் கனிமொழியை தான் பிடிக்கும்னு சொன்னீங்க. இப்ப அப்படியே கண்மணி பக்கம் சாஞ்சு விட்டீங்க.
என்னத்த பண்றது? திருசா இல்லைன்னா நயன்தாரான்னு போய்கிட்டே இருக்க வேண்டியதே. அதுக்காக தேவதாசத்துல தாடியை வளர்த்தனா இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படியே தனிக்கட்டியா வாழ்றது? எனக்கெல்லாம் பொண்ணு கிடைச்சதே பெருசுன்னு நான் நினைக்கிறேன்.
வெள்ளக்கட்டி, உங்களுக்கு காபி போட்டிருக்கேன்டா. காபி போட்டிருக்கலாம், போங்க. சர்க்கரையை போட்டாலும் உப்பு போட்டாலும் தெரியாது, போய் குடிங்க. வெள்ளக்கட்டி, உனக்கு என்ன இவங்க கூட பேச்சு?
நான் பேசல செல்ல குட்டி, அவங்க தான் என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இவருங்க, இனிமே இவர்கிட்ட எல்லாம் நீங்க பேசாதீங்க சரியா? உங்க கனிமொழியோட புருஷா இருக்காருல்ல வீரா, அந்த பணக்கார கிட்ட போய் பேசுங்க.
கண்ணு வா வா, அப்படிலாம் பேசக்கூடாது பெரியவங்க கிட்ட.
அது இல்ல சொல்லும், இவங்களும் ரொம்ப பேட் கேர்ள்ஸ். உங்க கூட சேர்ந்தா உன்னையும் கெடுத்துருவாங்க சரியா?
சரிடா கண்ணு, இனிமே நீ யார்கிட்ட பேசணும்னு சொல்றியோ அவங்க கிட்ட மட்டும் பேசுறேன். நீ அந்த மாதிரி மாமா பேச்ச மட்டும்தான் கேட்கணும்.
நான் உனக்கு கேட்கட்டுமா? நிஜமாவே உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா?
ஏன் இப்படி ஒரு கேள்வி கேட்கற?
இல்ல நிஜமாலுமே என்னை பிடிச்சி போய் தான் பேசுறீங்களா, இல்ல அந்த கனிமொழிக்காக பேசுறீங்களா? அவளை எதுவும் பண்ணிடக்கூடாதுன்னு தானே என்கிட்ட பாசமா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க.
ஏய், உண்மையிலுமே உன்னை எனக்கு பிடிச்சிருக்கு. உன்கிட்ட பிடிச்சதே உன் திமிர்த்தனம் தான்.
சொல்ல குட்டி, கருப்பு குட்டி.
என்னடி பொசுக்குன்னு மேல கை வச்சுட்ட ஒரு மாதிரி இருக்குல்ல?
என்ன மாதிரியா இருக்கு?
கூசுதுடி, என்ன பொடி?